வணக்கம் நண்பர்களே, உங்களை வரவேற்கிறோம். வீட்டின் முன்புறம் துளசி செடி வைத்திருப்பதும் அதன் அருகே விளக்கேற்றுவதும் ஏன் முக்கியமானது? அப்படி செய்தால் நமக்கு என்ன நடக்கும்? இன்று நாம் ஒரு புனித கதையின் மூலம் அதை புரிந்து கொள்வோம். இந்த கதையை கேட்ட பிறகு நீங்களும் தினமும் துளசி அருகே விளக்கேற்ற ஆரம்பிப்பீர்கள் என்று உறுதியாக நான் கூறுகிறேன். ஒரு முறை தேவி சத்யபாமா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் வந்து கேட்கிறாள், சுவாமி, நீங்கள் தினமும் துளசிக்கு நீர் அர்ப்பணிக்கிறீர்கள். தேவி ருக்மிணி தினமும் துளசி அருகே விளக்கேற்றுகிறாள். இதன் பின்னால் என்ன ரகசியம் இருக்கிறது? தயவு செய்து துளசிக்கு நீர் அர்ப்பணிப்பதன் மகிமையையும் துளசி அருகே விளக்கேற்றுவதன் முக்கியத்துவத்தையும் எனக்குச் சொல்லுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், தேவி சத்யபாமா, நீ மிக முக்கியமான கேள்வி கேட்டிருக்கிறாய். தேவி துளசி லட்சுமியின் அவதாரம். துளசி பகவான் விஷ்ணுவுக்கு மிகவும் பிரியமானவள். அதனால் அவள் எனக்கும் மிகவும் பிரியமானவள். நான் அவளை அன்புடன் ஏற்றுக்கொள்கிறேன். துளசியின் இலை இல்லாமல் நான் எந்தவிதமான பிரசாதத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். தேவி, இப்போது நான் உனக்கு துளசிக்கு நீர் அர்ப்பணிப்பதன் மகிமையையும் துளசி அருகே விளக்கேற்றுவதன் மகத்துவத்தையும் சொல்கிறேன். ஆகையால் இந்த கதையை கவனத்துடன் கேள். யார் இந்த கதையை முழுமையாக கேட்கிறார்களோ அவர்கள் எப்போதும் சுபாகினியாக இருப்பார்கள். அவர்களின் வீட்டில் சந்தோஷமும் செழிப்பும் நிலவும், துரதிர்ஷ்டம் நீங்கும். எனவே நண்பர்களே, கமெண்டில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று பதிவிட்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு நீங்களும் என்னுடன் இந்த கதையை கவனமுடன் கேளுங்கள். ஒரு வைசியனுக்கு எதுவும் குறைவில்லை. ஈஸ்வரன் அருளால் அவனிடம் எல்லா வகையான சுகங்களும் இருந்தன. ஆனால் அவனுக்கு பிள்ளைகள் இல்லை. அதனால் அவன் எப்போதும் துக்கப்படுவான். அவன் பிள்ளை பேற்றுக்காக பல வழிகளை முயற்சித்தான். தான தர்மங்கள் செய்தான், பல முனிவர்களை அழைத்தான், பல சிகிச்சைகள் செய்தான். ஆனாலும் பிள்ளை பிறக்கவில்லை. பின்னர் ஒரு நாள் அவன் மகா முனிவர் வியாசரை சந்திக்க அவரது ஆசிரமத்திற்குச் சென்றான். முனிவர் வியாசர் அவனை வரவேற்று அவன் நலனை கேட்டார். வியாசர் கேட்டபோது வைசியன் கூறினான், முனிவரே, நான் மிகவும் துக்கப்படுகிறேன். எனக்கு பிள்ளைகள் இல்லை. பிள்ளைகள் இல்லாமல் என் வாழ்க்கை எப்படி முன்னேறும்? நான் பல முயற்சிகள் செய்தேன், ஆனால் பிள்ளை பிறக்கவில்லை. தயவு செய்து சொல்லுங்கள், ஏன் எனக்கு பிள்ளை பிறக்கவில்லை? நான் தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது பாவம் செய்திருக்கிறேனா? முனிவர் வியாசர் தம் திவ்ய ஞானத்தால் அவனது முந்தைய பிறவியை அறிந்தார். வியாசர் கூறினார், வைசியனே, உன் முந்தைய பிறவியில் நீ ஒரு கோர பாவம் செய்தாய். அதனால்தான் இந்த பிறவியில் உனக்கு பிள்ளை சுகம் கிடைக்கவில்லை. வைசியன் கேட்டான், முனிவரே, தயவு செய்து சொல்லுங்கள், நான் முந்தைய பிறவியில் என்ன பாவம் செய்தேன்? அதிலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும்? வியாசர் கூறினார், வைசியனே கேள். முந்தைய பிறவியில் நீ ஒரு அகங்காரி வைசியனாக இருந்தாய். பணக்கார குடும்பத்தில் பிறந்தாய். ஒரு மாட்டுக்கு மிகவும் துன்பம் கொடுத்தாய். அந்த மாடு கன்று ஈன்று மிகவும் பசியுடன் இருந்தது. நீ அதை அவமானப்படுத்தி வீட்டிலிருந்து விரட்டியடித்தாய். அந்த மாடு அதே இடத்தில் சோர்ந்து விழுந்து செத்தது. அதன் கன்று பாலில்லாமல் மடிந்தது.
இதை கேட்ட வைசியன் மிகவும் வருந்தினான். ஐயோ, நான் என்ன செய்துவிட்டேன்? ஒரு பரிதாபகரமான மாட்டை நான் காப்பாற்றவில்லை. நான் ஒரு பெரிய பாவம் செய்துவிட்டேன். அதன் தண்டனையை நான் அனுபவிக்கிறேன் என்று கதறினான். வியாசரிடம் அவன் கேட்டான், முனிவரே, நான் செய்த இந்த பாவத்திலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும்? வியாசர் கூறினார், வைசியனே, நீ செய்த பாவத்திற்கு பிராயச்சித்தம் செய்ய வேண்டும். அதற்கு ஒரு வழி உள்ளது. புத்திரகாமேஷ்டி யாகம். இந்த யாகம் குறிப்பாக பிள்ளை பேற்றுக்காக செய்யப்படுகிறது. இதன் மூலம் பிள்ளை பிறப்பது மட்டுமல்ல, முந்தைய பிறவிகளின் பாவங்களும் தீரும். நீ பிரம்மச்சாரியாக இருந்து மந்திரங்களுடன் இந்த யாகத்தை செய். யாகம் முடிந்த பிறகு பிராமணர்களுக்கு உணவு பரிமாறு. அவர்களுக்கு மரியாதையுடன் தங்கம் மற்றும் பசுவை தானம் கொடு. இந்த காரியம் யாகத்தை முழுமைப்படுத்தும், உன் மனதையும் புனிதப்படுத்தும். வியாசருக்கு நன்றி கூறிய வைசியன், முனிவரே, உங்களுக்கு கோடி நன்றி. நீங்கள் சொன்னபடி நான் புத்திரகாமேஷ்டி யாகத்தை செய்கிறேன். பிராமணர்களுக்கு பசுவை தானம் செய்கிறேன் என்றான். வீடு திரும்பியதும் அவன் தன் மனைவியிடம் முனிவரின் சந்திப்பு, யாகத்தின் மகிமை மற்றும் பாவ விமோசன வழிகளை விளக்கினான். அவளும் நம்பிக்கையுடன் இணைந்தாள். இருவரும் சேர்ந்து யாகத்திற்கான தயாரிப்புகளைத் தொடங்கினர். பல ஊர்களுக்குச் சென்று பல முனிவர்கள், பிராமணர்கள் மற்றும் வித்துவான்களை யாகத்திற்கு அழைத்தனர். சுப முகூர்த்தத்தில் மந்திரங்களுடன் யாகம் நடந்தேறியது. யாகம் முடிந்த பிறகு அக்னி தேவர் தோன்றி வைசியனிடம் கூறினார், வைசியனே, உன் யாகம் முழுமையாக வெற்றியடைந்தது. பிள்ளை பேற்றுக்காக நீ செய்த தவம், நியமம் மற்றும் பக்தி பாராட்டத்தக்கது. என் அருளால் உனக்கு ஒரு தேஜஸ்வியான மகன் பிறப்பான். அவன் குணவான், புத்திசாலி மற்றும் தர்மிஷ்டனாக இருப்பான். ஆனால் கவனத்தில் வைத்துக்கொள், இந்த மகன் உனக்கு சந்தோஷம் தருவான். ஆனால் அவனது வாழ்நாள் குறுகியதாக இருக்கும். அவனது ஆயுள் பதினெட்டு வயது மட்டுமே. பதினெட்டாவது வயது நிறைவடையும் போது அவன் மரணத்தை தழுவ வேண்டியிருக்கும். இது அவனது முந்தைய பிறவியின் கர்மாவின் விளைவு. இதை யாரும் தடுக்க முடியாது. இவ்வாறு கூறி அக்னி தேவர் மறைந்தார். புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து அக்னி தேவரிடம் வரம் பெற்ற வைசியன் மகிழ்ச்சியடைந்தான். ஆனால் அவனுக்கு மனவேதனையும் ஏற்பட்டது. பிள்ளை இல்லாமல் இருப்பதை விட பிள்ளை இருந்தாலும் அவன் குறுகிய ஆயுளுடன் இருப்பான் என்று எண்ணினான். சில நாட்களுக்குப் பிறகு அவன் மனைவி கர்ப்பமாக இருந்தாள். வைசியன் குழந்தை பிறப்பதற்கு முன் செய்ய வேண்டிய சடங்குகளைச் செய்தான். பின்னர் அவனுக்கு ஒரு அழகான மகன் பிறந்தான். அந்த குழந்தை மிகவும் தேஜஸ்வியாக இருந்தது. வைசியன் குழந்தை பிறந்த பிறகு செய்ய வேண்டிய சடங்குகளைச் செய்தான். பின்னர் குழந்தையை குருகுலத்தில் கல்வி பயில அனுப்பினான். குழந்தை வளர்ந்து வந்தபோது வைசியனுக்கு கவலை அதிகரித்தது. அவன் மகன் பதினாறு வயது நிரம்பிய போது அவன் மனைவி கூறினாள், நாதா, நாம் நமது மகனுக்கு திருமணம் செய்துவிட வேண்டும். அவன் திருமண வயது வந்துவிட்டான். வைசியன் கூறினான், பிரியமே, நமது மகனின் ஆயுள் பதினெட்டு வயது மட்டுமே. பதினெட்டு வயதுக்குப் பிறகு அவன் இறந்து விடுவான். ஆகையால் அவனை திருமணம் செய்து ஒரு பெண்ணின் வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது. அவள் இரண்டு வருடங்களுக்குப் பிறகு விதவையாகி விடுவாள். ஆனால் அவன் மனைவி இணங்கவில்லை. அவள் தன் மகனின் திருமணத்தை பார்க்க விரும்பினாள். அவள் கூறினாள், நாதா, நான் என் மகனை திருமணம் செய்யாமல் இறந்து போக முடியாது. நமக்கு எதுவும் குறைவில்லை. நமது மருமகள் இந்த செல்வத்தை அனுபவித்து சந்தோஷமாக வாழலாம். ஆகையால் நீங்கள் தயங்காதீர்கள். நம் மகனுக்கு ஒரு நல்ல பெண்ணை தேடுங்கள். மனைவியின் பிடிவாதத்திற்கு முன் வைசியன் சரிந்தான். பின்னர் அவன் அருகிலுள்ள நகரத்தில் வசிக்கும் ஒரு ஏழை வைசியனின் மகளுடன் தன் மகனுக்கு திருமணம் செய்து வைத்தான். வைசியனின் மருமகளின் பெயர் சுபத்ரா. அவள் மிகவும் குணவதி, சாந்தமானவள் மற்றும் பதிவிரதை. அவள் தன் கணவனின் மரணத்தை பற்றி அறிந்திருக்கவில்லை. சுபத்ரா தினமும் தன் மாமியார், மாமனார் மற்றும் கணவனுக்கு சேவை செய்தாள். அவள் அனைவரிடமும் அன்பாக பழகினாள். அவளது இனிய பேச்சும் பணிவும் அனைவரின் மனதையும் கவர்ந்தது. இப்படி இரண்டு வருடங்கள் கடந்தன. வைசியனின் மகனின் மரண நாள் நெருங்கிவிட்டது. வைசியன் மிகவும் வருத்தமடைந்தான். ஒரு நாள் அவன் தன் மருமகளை அழைத்து மன்னிப்பு கேட்டான். பெண்ணே, என்னை மன்னித்துவிடு. நான் உனக்கு ஒரு பெரிய அநீதி செய்துவிட்டேன். சுபத்ரா கூறினாள். மாமா, நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீர்கள்? நான் உங்களுக்கு முன் சிரம் தாழ்த்துகிறேன். நான் உங்கள் மகள் போன்றவள். தயவு செய்து உங்கள் மனதில் உள்ளதைச் சொல்லுங்கள். நான் உங்கள் ஆணையை பின்பற்றுவேன். வைசியன் கூறினான். பெண்ணே, நீ ஒரு மகிழ்ச்சியானவள். நீ ஒரு புனிதமான பதிவிரதை. ஆனால் உன்னை என் மகனுக்கு மணமுடிக்கும் முன் நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லவில்லை. என் மகனின் ஆயுள் பதினெட்டு வருடங்கள் மட்டுமே. பதினெட்டு வயதுக்குப் பிறகு அவன் இறந்து விடுவான். இதைக் கேட்ட சுபத்ரா கூறினாள், மாமா, இந்த சிறிய விஷயத்திற்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன். நான் ஒருபோதும் விதவையாக மாட்டேன். நான் உங்கள் மகனின் உயிரை காப்பாற்றுவேன். நீங்கள் எனக்கு ஒரு விளக்கு, தண்ணீர் குடம் மற்றும் ஒரு பசுவை கொடுங்கள். இவற்றின் மூலம் நான் என் கணவனின் உயிரை காப்பாற்றுவேன். சுபத்ராவின் வார்த்தைகளை கேட்ட வைசியன் மகிழ்ச்சியடைந்தான். அவன் கூறினான், பெண்ணே, நீ விரும்பியபடி நான் அந்த மூன்று பொருட்களையும் கொண்டு வருகிறேன். பின்னர் சுபத்ராவின் கணவனின் மரண நாள் நெருங்கியது. அந்த நாளில் சுபத்ரா அதிகாலையில் எழுந்து துளசிக்கு நீர் அர்ப்பணித்தாள். துளசி முன் ஒரு சிறிய விளக்கேற்றி கணவனின் உயிரை காப்பாற்றும்படி பிரார்த்தித்தாள். துளசி அம்மா, நீ லட்சுமி தேவியின் அவதாரம். நாராயணனுக்கு பிரியமானவள். நீதான் என் கணவனின் உயிரை காப்பாற்ற முடியும். நான் உனக்கு இந்த சீரை அர்ப்பணிக்கிறேன். இன்று என் கணவனின் கடைசி நாள். யமதூதர்கள் அவரை அழைத்துச் செல்ல வருகிறார்கள். ஆனால் நீதான் அவரை காப்பாற்ற முடியும். அதிகாலையில் யமராஜின் தூதர் வைசியனின் மகனின் உயிரை எடுக்க வந்தார். அவர் வீட்டிற்குள் நுழைய முயன்ற போது துளசி செடி அவரை தடுத்தது. துளசி தேவி தோன்றி கூறினாள், யமதூதரே, இங்கிருந்து செல். இந்த இடம் உனக்கு தடை செய்யப்பட்டது. இந்த வீட்டின் பெண் எனக்கு பக்தியுடன் நீர் அர்ப்பணித்தாள். அவள் தன் கணவனின் உயிரை காப்பாற்ற என்னை நாடினாள். ஆகையால் நான் அவளை காப்பாற்றுகிறேன். யமதூதர் துளசி தேவியை பார்த்து பயந்து நடுங்கினார். அவரது தேஜஸ் குறைந்தது. அவர் யமலோகத்திற்கு திரும்பினார். தன்னை தடுத்து நிறுத்தியவர் திருமாலின் அன்புக்குரியவரும் சாட்சாத் துளசி தேவியுமானவர் என்பதை அறிந்த யமதூதன் அவரது தேஜஸைக் கண்டு நடுங்கினான். அந்த திவ்ய சக்தியின் முன்னால் அவனது மரணம் வழங்கும் சக்தி செயலிழந்தது. அவனுக்கு இப்போது இந்த பணி சாத்தியமில்லை என்பது புரிந்துவிட்டது. இவ்வாறு சுபத்ராவின் கணவனின் உயிரை எடுக்காமலேயே யமதூதன் யமலோகத்திற்கு திரும்பினான். யமலோகத்தில் யமராஜனின் சிம்மாசனத்தின் முன் வந்து நின்ற அவன் பணிவுடன் கூறினான், தர்மராஜா, உங்கள் ஆணைப்படி பூமியில் ஒரு மனிதனின் உயிரை எடுக்கச் சென்றேன். ஆனால் நான் அவன் வீட்டிற்குள் நுழையும் போது துளசி செடி என் வழியில் தோன்றியது. சாட்சாத் துளசி தேவி அங்கு தோன்றி என்னை தடுத்தார். இந்த வீட்டின் பெண் எனக்கு நீர் அர்ப்பணித்துள்ளார். இப்போது நீ அவளது கணவனின் உயிரை எடுக்க முடியாது என்று கூறினார். அவரது ஆணையின் முன்னால் நான் எதுவும் செய்ய முடியவில்லை. எனவே அந்த மனிதனின் உயிரை எடுக்காமலே திரும்பிவிட்டேன். இதைக் கேட்ட யமராஜனுக்கு கடும் கோபம் வந்தது. உடனே அவர் மற்ற இரண்டு தூதர்களை அழைத்து, இப்போது நீங்கள் இரவு நேரத்தில் சுபத்ராவின் வீட்டிற்குச் செல்லுங்கள். துளசி செடி உறங்கும் நேரத்தில் அவளது கணவனின் உயிரை எடுத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார். இரவு நேரத்தில் யமராஜனின் இரண்டு தூதர்கள் சுபத்ராவின் வீட்டை நோக்கி புறப்பட்டனர். அந்த நேரத்தில் சுபத்ரா தனது கைகளால் துளசி அருகே ஒரு சிறிய விளக்கை ஏற்றினாள். கை கூப்பி பிரார்த்தித்தாள். ஓ புனிதமான விளக்கே, இப்போது நீதான் என் கணவனின் கடைசி நம்பிக்கை. யம தூதர்கள் அவரது உயிரை எடுக்க வருகிறார்கள். இருளில் நீ ஒளி வீசுவதைப் போல என் கணவனின் வாழ்க்கையில் நம்பிக்கையின் ஒளியாக மாறு. உன் சுடரைப் போல அவரது வாழ்க்கையும் உறுதியாகவும் அழியாததாகவும் இருக்கட்டும். இரவு நேரமாகி துளசி செடி உறங்கியது. யமதூதர்கள் சுபத்ராவின் வீட்டு வாசலில் வந்து நின்றனர். இப்போது இந்த மனிதனின் உயிரை எடுத்து யமலோகம் திரும்புவோம் என்று எண்ணினர். அவர்கள் வீட்டிற்குள் நுழைய முயன்றபோது துளசி அருகே ஏற்றப்பட்ட விளக்கு அவர்களின் வழியை தடுத்தது. சாட்சாத் அக்னிதேவர் அங்கு தோன்றினார். அவர் கூறினார், ஓ தூதர்களே, நீங்கள் இனி சுபத்ராவின் கணவனின் உயிரை எடுக்க முடியாது. இந்த பத்தினி என்னை ஏற்றி தன் கணவனின் உயிரை காப்பாற்றும்படி பிரார்த்தித்துள்ளாள். ஆகையால் நான் அவனை காப்பாற்றுகிறேன். நீங்கள் இங்கிருந்து செல்லுங்கள். இல்லையென்றால் நீங்கள் எரிந்து சாம்பலாகி விடுவீர்கள். அக்னி தேவரின் இந்த வார்த்தைகளை கேட்ட யமதூதர்கள் மிகவும் பயந்து போனார்கள். உடனே யமராஜனிடம் திரும்பிச் சென்றனர். தர்மராஜா, அக்னிதேவர் எங்களுக்கு எதிராக தோன்றி எச்சரித்தார். ஆகையால் நாங்கள் காலியாக திரும்பியுள்ளோம் என்று முறையிட்டனர். இதைக் கேட்ட யமராஜனுக்கு மேலும் கோபம் வந்தது. இப்போது அவர் நான்கு தூதர்களை அழைத்து, இப்போது நீங்கள் சென்று சுபத்ராவின் கணவனின் உயிரை எடுத்து வாருங்கள். இந்த முறை யாரும் உங்களை தடுக்க முடியாது என்று கட்டளையிட்டார்.
யமராஜனின் ஆணையைப் பெற்ற தூதர்கள் இருண்ட இரவில் சுபத்ராவின் வீட்டை நோக்கி பயணித்தனர். அவர்களின் பயங்கரமான நிழல்கள் மரணத்தின் அடையாளமாக இருந்தன. ஆனால் சுபத்ரா தன் கணவனை காப்பாற்ற தீவிரமாக முயற்சித்துக் கொண்டிருந்தாள். ஓ வருண தேவதையே, நீங்கள் சாட்சாத் ஜீவனின் அடிப்படை. உங்களில் அமிர்தம் வசிக்கிறது. இன்று நான் என் கணவனை காப்பாற்ற உங்களை நாடுகிறேன். யமதூதர்கள் என் கணவனின் உயிரை எடுக்க வருகிறார்கள். ஆனால் நீங்கள் மரணத்தை கூட தடுக்கும் சக்தி படைத்தவர் என்பது எனக்கு தெரியும். என் கணவனுக்கு நீண்ட ஆயுளை அருளுங்கள். இவ்வாறு கூறிவிட்டு சுபத்ரா உள்ளே சென்று படுத்துக்கொண்டாள். இதற்குள் யமதூதர்கள் அவள் எழுந்திருக்கும் முன்பே வீட்டை அடைந்துவிட்டனர். அவர்கள் உள்ளே நுழைய முயன்றபோது லோட்டாவில் இருந்த தண்ணீர் அவர்களின் வழியை தடுத்தது. சாட்சாத் வருண தேவர் தோன்றி கூறினார், தூதர்களே, இந்த வீட்டிற்குள் நுழைய முடியாது. இந்த வீடு இப்போது என் பாதுகாப்பில் உள்ளது. நீங்கள் சுபத்ராவின் கணவனின் உயிரை எடுக்க முடியாது. நீங்கள் வலுக்கட்டாயமாக நுழைய முயன்றால் நரகத்தின் நெருப்பையே அணைத்து விடுவேன் என்று கூறினார். இதை கேட்ட யமதூதர்கள் பயந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு அங்கிருந்து ஓடிவிட்டனர். யமராஜனிடம் திரும்பிச் சென்று, தர்மராஜா, சுபத்ரா வீட்டு வாசலில் வைத்திருந்த தண்ணீர் எங்களை தடுத்தது. வருண தேவர் எங்களை எச்சரித்தார் என்று முறையிட்டனர். இப்போது யமராஜனின் கோபம் உச்சத்தை எட்டியது. அவரது முகம் சிவந்தது, கண்களில் தீப்பொறி பறந்தது. யமலோகம் முழுவதும் பயத்தின் சூழ்நிலை நிலவியது. துளசி தேவி மற்றும் வருணதேவரின் தலையீட்டால் யமராஜனின் பொறுமை தீர்ந்துவிட்டது. அவர் கடும் குரலில் ஆணையிட்டார், யமதூதர்களே, எட்டு திசைகளிலிருந்தும் எட்டு பயங்கரமான தூதர்களை இங்கு அழைத்து வாருங்கள் என்று யமதர்மர் கூறியவுடன் எட்டு பயங்கரமான, பருமனான மற்றும் வலிமை மிக்க யமதூதர்கள் யமசபையில் தோன்றினர். அவர்களின் உடல்கள் கருமேகங்களைப் போல இருண்டன, கண்கள் எரிந்த நெருப்புப் பொறிகளைப் போல ஒளிர்ந்தன, கைகளில் பல்வேறு ஆயுதங்களை பிடித்திருந்தனர். யமராஜன் கடுமையான குரலில் அவர்களுக்கு ஆணையிட்டார், யமதூதர்களே, இனி எந்தவிதமான சந்தேகத்திற்கும் இடமில்லை. நீங்கள் எட்டு பேரும் எட்டு திசைகளிலிருந்தும் பகலும் இரவும் அனைத்து நேரங்களிலும் முயற்சி செய்து அந்த மனிதன் உயிரை பலவந்தமாக பிடித்து என் முன்னால் கொண்டு வாருங்கள். இந்த முறை யார் தடுத்தாலும் அவர்களை தள்ளிவிட்டு உங்கள் பணியை முடிக்க வேண்டும். இப்போது இது தர்மத்தின் மரியாதைக்கான பிரச்சினை. யமராஜனின் ஆணையை யாரும் சவால் விட முடியாது என்று கட்டளையிட்டார். இதற்கிடையில் யமதூதர்கள் வருவதற்கு முன்பே சுபத்ரா தன் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் தன் வீட்டின் முன்புறம் ஒரு புனிதமான பசுவை கட்டி வைத்திருந்தாள். அவள் கண்களில் பயத்தின் கோடுகள் இருந்தன, ஆனால் மனதில் நம்பிக்கையின் ஒளி மின்னியது. அவள் பசுவின் முன்னால் கைகூப்பி கண்ணீர் மல்கிய குரலில் பிரார்த்தனை செய்தாள். என் கண்களில் பயம் இருந்தாலும் என் மனம் உறுதியாக உள்ளது. நீங்கள் என் கணவருக்கு உதவி செய்யுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள் என்று பசுவை வணங்கி கெஞ்சி கேட்டாள் சுபத்ரா. பின்னர் அந்த எட்டு யமதூதர்களும் யமராஜனின் ஆணையை நிறைவேற்றுவதற்காக பூமியில் சுபத்ராவின் வீட்டை நோக்கி பயணித்தனர்.
அவர்கள் அங்கு வந்தபோது வீட்டின் முன்புறம் ஒரு பசு நின்று கொண்டிருப்பதைக் கண்டனர். நண்பர்களே, ஒரு பசு சபித்தால் அது அப்படியே பலிக்கும். அந்த பசுவை தள்ளினால் அது அவர்களுக்கு சாபம் விடும் என்று எண்ணி பசுவால் சபிக்கப்படுவதைப் பற்றி எண்ணியதும் அந்த யமதூதர்கள் பயந்து போனார்கள். யமலோகத்தில் யமதூதர்கள் யமராஜனிடம் நடந்ததை விவரித்தனர். தர்மராஜா, உங்கள் ஆணையின்படி ஷியாம் சர்மாவின் மகனின் உயிரை எடுக்க பூமிக்குச் சென்றோம். ஆனால் அவன் வீட்டின் வாசலில் ஒரு கோமாதா நின்று கொண்டிருந்தாள். உமக்கே தெரியும், மிருகவதை செய்பவர்களுக்கு பிராயச்சித்தமே இல்லை என்று. அதனால்தான் அந்த பசுவை எதுவும் செய்யாமல் திரும்பினோம். அந்த பசு மட்டும் வாசலில் எங்களை தடுக்கவில்லை என்றால் நாங்கள் கட்டாயம் நீங்கள் சொன்ன கட்டளையை நிறைவேற்றியிருப்போம் என்றனர். இதை கேட்ட யமராஜனின் கோபம் கடலின் அலைகளைப் போல பொங்கியது. அவருடைய கண்கள் நெருப்பைப் போல சிவந்தன, முகம் பயங்கரமான ஒளியுடன் பிரகாசித்தது. உடனே அவர் தனது பிரம்மாண்டமான வலிமை மிக்க கருப்பு எருமை மீது ஏறினார். அவருடைய பாதங்களால் பூமி நடுங்கியது. கையில் கால தண்டத்தை ஏந்தியவாறு வானம் பிளக்கும் முழக்கத்துடன் அவர் பூமியை நோக்கி புறப்பட்டார். அந்த நேரத்தில் எல்லா திசைகளிலும் ஒரு விசித்திரமான அசைவு ஏற்பட்டது. விலங்குகளும் பறவைகளும் திடீரென அமைதியாகின. காற்றின் வேகம் குறைந்தது. சூழலில் ஒரு பயங்கரமான நடுக்கம் பரவியது. ஏனென்றால் இப்போது யமராஜன் தானே மரணத்தின் அதிபதியாக சுபத்ராவின் வீட்டை நோக்கி வருகிறார். அங்கு அவர் எதிர்கொள்ளப் போவது பக்தி, தர்மம் மற்றும் மனிதாபிமானத்தின் அழியாத சக்தியாக இருந்தது. அவர் வந்தவுடன் சுபத்ரா யமராஜனை நோக்கி கூறினாள், ஹே தர்மராஜா, இந்த உலகின் அனைத்து உயிர்களின் பாவம் மற்றும் புண்ணியத்தின் கணக்கை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். நீதியின் தெய்வமே, நான் உண்மையான தர்மத்தை பின்பற்றும் ஒரு பதிவிரதை. நான் உங்களை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன். தயவு செய்து எனக்கு ஆசீர்வாதம் அளியுங்கள். சுபத்ராவின் இந்த புகழுரையால் யமராஜன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். தன்னை மறந்து, நீ என்றும் சுபாகினியாக இரு என்று அவளுக்கு ஆசீர்வாதம் அளித்தார். பின்னர் அவர் சுபத்ராவின் கணவனின் உயிரை எடுக்க முன்னேறிய போது சுபத்ரா மீண்டும் பேசினாள். தர்மராஜா, மன்னிக்கவும், ஆனால் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். சில நிமிடங்களுக்கு முன்பு நீங்கள்தானே எனக்கு என்றும் சுபாகினியாக இருக்க ஆசீர்வாதம் அளித்தீர்கள். இப்போது நீங்களே என் கணவனின் உயிரை எடுக்க வருகிறீர்கள். இன்று நீங்கள் என் கணவனை என்னிடமிருந்து பிரித்தால் உங்கள் ஆசீர்வாதம் பொய்யாகிவிடாதா? சுபத்ராவின் கண்களில் கண்ணீர் ததும்பியது. ஆனால் அவளுக்கு பயமில்லை. அவளிடம் இருந்தது அளவில்லா நம்பிக்கை மட்டுமே. பதிவிரதையின் தீர்க்க தரிசனம் மற்றும் ஒரு மனைவியின் அழியாத அன்பை பார்த்து யமராஜன் சில நிமிடங்கள் தயங்கினார். அவர் சுபத்ராவை பார்த்தார். அவருடைய கடுமையான முகத்தில் ஒரு இனிமையான புன்னகை தோன்றியது. சுபத்ராவின் தூய்மையான இதயம், அவளது கணவன் மீதான அழியாத பற்று மற்றும் பதிவிரதை தர்மத்தின் வலிமை யமராஜனின் இதயத்தை தொட்டது.
அவள் முன்னால் மெதுவாக தலையை ஆட்டிய யமராஜன் கூறினார், புதல்வியே, இன்று நீ பெரியோர்களும் செய்ய முடியாததைச் செய்து காட்டியிருக்கிறாய். மரணத்தையே வென்றுவிட்டாய். உன் அன்பு, தியாகம் மற்றும் நிஷ்டை என்னை மிகவும் மகிழ்விக்கிறது. நான் உன் கணவனின் உயிரை எடுக்க மாட்டேன். இனி அவர் நீண்ட ஆயுளோடு வாழ்வார். உடல் நலமும் பாதுகாப்பும் பெற்று விளங்குவார். மேலும் உனக்கு ஒரு வரமும் அளிக்கிறேன். உன் பதிவிரதை தர்மம் எக்காலத்திலும் புகழ்பெற்று விளங்கும். உன்னைப் போன்று பக்தி மற்றும் கணவன்பால் நிஷ்டை கொண்ட பெண்கள் எப்போதும் சுபாங்கினியாக வாழ்வர் என்று இந்த கதையை சத்யபாமாவிடம் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறி, எந்த பெண் இந்த நான்கு லட்சுமி குடிகொள்ளும் உயிர்களான நீர், துளசி, விளக்கு மற்றும் கோமாதாவை நன்கு பரிபாலித்து தன் கணவரின் மீது மிகுந்த பற்றுடன் இருக்கிறாளோ அவள் என்றும் சுபாங்கினியாகவே இருப்பாள். இது என்னுடைய வாக்கு என்று கூறினார் கிருஷ்ணர். நண்பர்களே, நீர் நமது உயிர் ஆதாரம், எனவே அதை மதிக்க வேண்டும். அதில் லட்சுமி தேவி வாசம் செய்கிறாள். ஒரு பெண் தினமும் துளசி மாடத்தின் முன் விளக்கேற்றினால் அவளுக்கு நன்மையே உண்டாகும். பசுவை தெய்வமாக வழிபடுபவர்கள் வீட்டில் லட்சுமி வாசம் என்றும் வீசும். நண்பர்களே, நீங்கள் அனைவரும் தொடர்ந்து துளசிக்கு விளக்கேற்றி இந்த நன்மையை பெறுவீர்கள் என்று நம்புகிறேன். நமது சேனலுக்கு ஆதரவு தெரிவித்து கமெண்டில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் மாதா துளசி என்று எழுதுங்கள்.